ஹாய் காய்ஸ், வணக்கம். உங்கள்கிட்ட ஒரு பழத்தை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். இது நான் சின்ன வயசில் நல்லா சாப்பிட்ட பழம். அந்த ஆப்பிள் ஆரஞ்சை விட இது வந்து ரொம்ப பெனிஃபிட் அதிகம். இது பேர் தான் சப்பாத்தி கள்ளி பழம்னு சொல்லுவாங்க. கிராமத்து சைடில் வேலி ஓரங்களில் இருக்கும். இதில் வந்து நிறைய முள் இருக்கும். இந்த முள்ளை வந்து பார்த்திங்கன்னா கையில் பட்டுச்சு அப்படின்னா நம்மளால் எடுக்க முடியாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். கல் இருந்துச்சுன்னா அதில் எடுத்து சுரண்டணும். அந்த முள் ஒன்று பட்டாலும் நம்மளால் எடுக்க முடியாது. நல்லா தேய்ச்சி கேர்ஃபுல்லாக சுரண்டி எடுத்துருங்க. அந்த பழத்துக்கு மேலே நட்சத்திரம் மாதிரி ஒரு முள் இருக்கும். அதையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். பார்த்தா இது காய் மாதிரி தான் இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல் ரெட்டிஷாக இருக்கும். இந்த பழம் வந்து நல்ல ஹெல்த் ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும், ரத்த அளவு அதிகரிக்கும். ப்ளஸ் பெண்களுடைய பிசிஓடி பிரச்சனைகளுக்கெல்லாம் இது நல்ல தீர்வு கொடுக்கும். இந்த பழத்தை பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.